Hi Hi hello வணக்கம், welcome to S S vlog.
hi.
இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான வீடியோவாக தான் இருக்க போது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய கணவர் அவர் என்னென்னா நேற்று நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வெற்றி பெற்றதற்காக எனது கணவர் வந்து ஏதோ கூட்டிக் கொண்டே வாங்கி தர போகிறேன். அதை என்னென்னு எனக்கு சொல்லிட்டு இங்கே வச்சே சொல்லுவோம். என்ன செய்வோம்,
அதை நீங்கள் சர்ப்ரைஸாக வாங்கியில் கொண்டு வந்து வீடியோவில் காட்டுறேன்.
அங்கே போய் காட்டுறதா? சரி ஓகே, அங்கே போய் காட்டுவோம்.
ஆ ஆ
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மையாக நேற்று போட்ட வீடியோக்கு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாங்க. விடிய வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்க்க வந்து எனக்கு எனக்கு என்ன அறியாமல் அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. நிறைய பேர் வாழ்த்தி இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னால், சஜி இந்த வீடியோ பார்க்க வந்து நாங்களே வந்து கண் கலங்கிட்டோம், அவ்வளோ ஒரு இதாக இருந்தது. என்னன்னு சொல்கிறோம், அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. அந்த வீடியோ நீங்கள் அழைக்க வந்து எங்களுக்குமே வந்து அழகா வந்து என்ன இந்த வாட்ஸ்அப்பில் போனாலே முழு பேர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாங்களும் உங்களோட சேர்ந்து அழுதுட்டோம், நாங்களும் உங்களோட சேர்ந்து அழுதுட்டோம். என்ன செய்யுதன்? ஓகே, நாங்களும் உங்களோட சேர்ந்து அழுதுட்டோம்னு சொன்னா, இப்போ சில பேர் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், நீங்கள் வீடு கட்டுறதா இருக்கட்டும், ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், ஒரு தையலில் சாதிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு என்ன சொல்கிறோம், மற்றாக்களில் வந்து தாங்களும் முன்னோரணும்ன்ற ஒரு எண்ணத்தை வந்து தங்களுக்கு தோணுதாம் என்னுடைய வீடியோன்றது. இதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. ஓகே, அவ்வளோ ஒரு சந்தோஷம். விடிய விடிய பார்ப்போம். இன்றைக்கு வந்து நாங்கள் என்னன்னு சொல்றது, வெற்றி பெற்றதுக்காக கணவர் வந்து ஏதோ நான் சொன்னதானே சொல்லிட்டேன், ரெண்டு கடையை கூட்டிட்டு போய் வாங்கி தர போறேன். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரியோசமான பொருளாக தான் இருக்கும். எனக்கும் பிடிச்ச பொருளாக தான் இருக்கும்.
குலாஜாம் பாதாம்
அஸ்மினா கதை குலோப் ஜாம் அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். அது உங்கள் தங்களுக்கு தானே பிடிச்சது எனக்கு சொல்றேன். ஓகே, உண்மையா நல்ல ஒரு சந்தோஷம். இன்றைய நாளே வந்து செவ்வாய்க்கிழமை, எல்லா லட்டும்.
லட்டு, பூந்தி லட்டு,
ஓகே, இன்றைய நாளே வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை நல்ல ஒரு சந்தோஷமான நாள், சந்தோஷமான நாளா வந்து அமைஞ்சிருக்குது.
பேச்சம்பழம். அழுக வருது அம்மா. அம்மா அழாதீங்கம்மா, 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 அழாதீங்கம்மா.
இப்படி சரி, நாளையில கதைக்க விடுங்க சரியா கொஞ்ச நேரம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான நாள் நாள் அமைஞ்சிருக்கு. செவ்வாய்க்கிழமை மார்னிங்கே வந்து வெளி எழும்பி முழுகி அந்தோனியார் கோயிலுக்கு எல்லாம் போயிட்டு வந்துட்டு நிற்கிறோம்.
கோயிலுக்கு போனீங்களா?
என்ன சொல்கிறோம், அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாளில் வந்து நிறைய வாழ்த்துக்கள் வந்து கிடைச்சது வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு.
ஐஸு
என்னில என்னையே அறியாமல் அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. ஓகே, வாங்க இப்போ போய் என்னுடைய கணவர் என்ன வாங்கி தர போறேன் என்றதை வந்து பார்ப்போம். ஓகே, என்ன சுபேசன், இன்னொரு விஷயம் இருக்கு. சுபேசன் வந்து கேமராவுக்கு முன்னால வந்து ஏதோ ஒரு அமைதியான ஒரு புள்ள மாதிரி நிக்கிறார். அஸ்மியா, நீங்க சொல்லுங்க, அப்பா அமைதியா?
ஆமாடி,
அமைதியா நான் அமைதியா இருக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா வந்து இந்த கேமராக்கு முன்னுக்கு உங்களுக்கு பாக்க வந்து என்னதுக்காக வெக்கமா? அப்ப என்னத்த கதைக்கிறான் கதைக்க இப்ப நான் உங்களை கதைக்கிறேன், கதைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
என்னந்த கதைக்கிறது?
இல்ல சுரேசனுக்கு உண்மையா எனக்கு தெரியல வெக்கமா இல்ல கேமரா வீடியோக்கு முன்னால பார்க்க வெக்கமான்னு சொல்லி.
அவர் தான் கணவர்.
ஆனா எனக்கு உண்மையா கேமராக்கு முன்னால வெக்கம் இல்லை. ஆனா அன்றைக்கு வந்து நல்லா கதைப்பேன் நான். அந்த ஸ்டேஜ்ல வந்து எனக்கு என்ன கதைக்கிறேன்னு தெரியாம திக்கு தடுமாறி ஏதோ நாங்க அதை நிறைய நினைச்சு வச்சிருந்தேன்னு சொன்னேன். நிறைய கதைக்கணும் உண்மையா வந்து ஒரு என்னுடைய வாழ்க்கை பாதையை பற்றி நிறைய கதைக்கணும்னு நினைச்சிருந்தா அதுல போனோன்னு வந்து எனக்கு கதையே வேறையில அவ்வளவு சந்தோஷத்துல வந்து கண்ணீர் தான் வந்தது, கதை வேறையில பெருசாண்டு. ஆனா சுபேசனுக்கு வந்து சும்மா டைம்ல நல்லா கதைப்பார், நல்லா கதை வரும். ஆனா இந்த டைம்ல வந்து கதைக்க மாட்டேன். சும்மா ஏதோ நாங்க வில்லங்கத்துக்கு சுபேசனை பிடிச்சி கொண்டு வந்து இப்படி விடுத்தி ஏதோ இப்படி வச்சுட்டு கதைக்கிற மாதிரி இருக்கு. ஓகே வாங்க, என்னுடைய கணவர் ஏதோ வாய் தர போறேன், அங்க போய் பார்ப்போம்.
அப்ப நான் என்ன தருவேன்?
ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னால் சுபேஷன் வந்து எனக்கு தரப்போற பரிசை பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பெட்டிக்கே இருக்கு, இவ்வளவு பெரிய பெட்டிக்கே இருக்குது. உண்மையா நான் சொன்ன மாதிரி தான் என்னன்னு சொன்னேன். எனக்குமே வந்து இது பிடிச்ச கிஃப்ட்னு சொன்னான். எனக்குமே இதுல வந்து ஒரு ஆர்வம் இருக்கு, அதனால எனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்கு. பாப்பமா என்னண்டு பாப்பமா? ஓகே பார்க்க போறோம். இப்ப எனக்கு மட்டும் இல்லாம அஸ்மிக்கும் ரித்திக்கும் சேர்த்தே வந்து அது வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன் கொண்டு வந்திருக்கா. நானும் சுபேசனமா தான் போய் வாங்கி கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு கொஞ்சம் சர்ப்ரைஸா இருக்கட்டுமே அந்த வீடியோ வந்து நாங்க பின்னா பின்னால வந்து அட்டாச் பண்ணி விடுறோம். நாங்க போனது வாங்கினது எல்லாத்தையும் வந்து பின்னால அட்டாச் பண்றோம். ஓகே இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஓபன் பண்ண போறேன். One two three. Okay
மண் சட்டி பானை.
okay பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையே வந்து மண் சட்டி பானை தான் வாங்கிட்டு ஆ வரேன் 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 அங்க நின்று தாங்களும் வரட்டா தாங்களும் வரட்டான்னு நிக்கிறேன். ஓகே முதல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுல மண் சட்டி பானை வாங்கி தந்திருக்கிறாங்க. ஓகே முதல்ல இவங்களோட அலுவலை கொடுத்து முடிச்சு விடுவோம் சரியா? பாத்தீங்கன்னு சொன்னால் முதல்ல இவங்களோட அலுவலை முடிச்சு விடுவோம். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து மண் சட்டி பானை, மண் சட்டி பானை இது எல்லாமே இதுல வந்து இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து அடுப்பு இருக்கு, மண் சட்டி இருக்கு, பானை இருக்குது, எல்லாமே இருக்கு, கோப்பை இருக்கு, எல்லாமே இருக்கு. அஸ்மி கொடுக்கட்டா?
ஆ, அப்படி உடைக்காம கொடுங்க.
ஓகே நாங்க உங்களுக்கு அப்பா வாங்கி தந்தது. அப்பாக்கு என்ன சொல்றீங்க?
Thanks.
Okay இதை காட்டுவோமா என்னென்னு?
எடுத்துக்கலாம்.
ஓ இல்லை இப்ப வந்து எனக்கு மட்டும் மண் சட்டி பானை இல்லாம அஸ்மிக்குமே வந்து வாங்கி கொடுத்துருக்கு சமைச்சு பழக சொல்லி.
எனக்கு மண் சட்டி பண்ண நான் சொல்லி விட்டேன்.
எனி
அவங்க அம்மையா கரெ கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்க.
கரெக்டா வாங்கிட்டு வந்துருக்காங்களா? கரெக்டா.
நான் ப்ரெஸ் கரெக்ட் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்தவனு தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு.
என்னத்து என்னத்துக்கு? ஆ அஸ்மி தானே நடந்தவா? இதுதான் வடிவா இருக்குது, வேற லெவல்ல இருக்குது. இங்கே குட்டி பானை, அதுக்கு வந்து குட்டி மூடி. இந்த இப்படி எல்லாம் நாங்க முந்தி விளையாடல. முந்தி வந்து சிரட்டா தான் எங்களுக்கு வாங்கி தந்தாங்க. இது எப்படிங்க? இது வந்து அரிக்கஞ்சட்டி. இது என்னது? அரிசி அரைக்கிற அரிக்கஞ்சட்டி.
ஓகே, அதே போல வந்து குட்டி பானை
அரிக்கன் சட்டி, அரிக்கன் சட்டி, இங்க அரிக்கன் சட்டி
உடைச்சிடாம விளையாடணும் சரியா?
மண் போட்டோம்.
மண் போட்டு விளையாடலாம். உண்மையா சமைக்கிறேன்னு சொன்னா அஸ்மி நீங்க சின்ன பிள்ளை தானே, கொஞ்சம் வளர விட்டு வடிவா உண்மையா சமைங்க.
நம்ம சமைக்கணும்
என்னடா இப்ப கையில நெருப்பெல்லாம் சுட்டு விட்டுரும். இங்க குட்டி பானை,
இல்ல அடுப்பு தானேம்மா, நீங்க பத்து தாங்க. ஆமா நீங்களே பத்த வச்சு தாங்கம்மா,
இது வந்து அடுப்பு சரியா?
நீங்களே பத்த வச்சு தாங்கம்மா.
இங்க காட்டுங்க அஸ்மி, இங்க சூப்பரா இருக்கு குட்டி பானை.
ஆமா நீங்களே, ஆமா நீங்களே அடுப்பு மூட்டி தாங்க, நான் சமைக்கிறேன்.
இது எல்லாமே நல்லா இருக்கு. நான் அடுப்பு மூடி தரேன். முந்தியெல்லாம் அங்க நாங்க சிரட்டையில எடுத்து மண்ணை கொட்டி சமைக்கிறதா எங்கட வேலை. ஒரு வயசு வந்தோம் கூட்டாஞ்சோறு காய்ச்சினா அது எல்லா பிள்ளையுமா சேர்ந்து. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பக்கத்து வீட்டு பிள்ளையெல்லாம் சேர்றது வந்து குறைவு. காலங்க முன் முதல் காலங்கள்ல வந்து நாங்க வந்து எல்லாருமே வந்து பக்கத்து வீட்டுல வந்து பக்கத்து வீட்டுல எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது எங்களோட வயசுக்காரர்லாம் இருப்பினா என்ன சொல்றது, எல்லாருமா சேர்ந்து ஒரு வயசுக்கு பிறகு வந்து நாங்க கூட்டாஞ்சோறு காய்ச்சி சாப்பிடுறது அப்படி இப்படின்ட்டு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட வீட்டுல வந்து அஸ்மி தனியா தான். இப்ப ரித்திக் வந்தபடியா ரித்திக்கோட சேர்ந்து விளையாடுறான். இப்ப பக்கத்து வீட்டு யார் யாரோடையும் வந்து சேர்ந்து விளையாடுறதோ இல்லாட்டி அப்படியான ஒரு பழக்கங்கள் வந்து இப்ப இல்ல. ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு தட்ட வீட்லயுமே இருக்கா நினைக்கிறேன்னு சொன்னா இப்ப சேர்ந்து திரியிறதே வந்து கொஞ்சம் குறைவு, முதல் மாதிரி இல்லை. இப்ப எல்லாமே என்னன்னு சொல்றது, தாங்களும் தங்களோட பாடும். இப்ப பிள்ளையில இருந்து கூடுதலா மற்ற விளையாட்டு சாமான்கள் மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போன் போனுலயே கூடுதலா இருக்கிறபடியா இப்படி சேர்ந்து விளையாடுறது குறைவு. இப்ப அஸ்மியெல்லாம் விளையாடுறதுதான், மண் விளையாடுறது எல்லாமே செய்யறது. ஆனா சரியான குறைவு. நாங்க எங்கள் எங்களை மாதிரி இல்லை. நாங்க அண்ணா அக்காக்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து வீடு கட்டி விளையாடுறதா இருக்கட்டும், சமைச்சு விளையாடுறதா இருக்கட்டும், மண்ணுல இல்லாட்டி உண்மையிலேயே வந்து கூட்டாஞ்சி ஒரு காய்ச்சி விளையாடுறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய விதமான விளையாட்டுகள்லாம் செஞ்சிருக்கோம். ஆனா அந்த காலம் மாதிரி இந்த காலம் இல்லை. பாப்பா இப்ப ஆளுக்கு மண் சட்டி பானையில் வாங்கி கொடுத்துருக்கு, சும்மா சமைச்சு யாரு அக்காவும் தம்பியுமா வந்து சேர்ந்து விளையாடட்டும். ஓகே ஓகே இப்போ நாங்கள் வந்து என்னென்ன சட்டி பானையில் வாங்கியிருக்கோம்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு சின்ன ஒரு குட்டி பானை. இது வந்து என்னத்துக்கு வாங்கியிருக்கேன்னு சொன்னால் இது வந்து நான் தண்ணி குடிக்கிறதுக்கு வாங்கியிருக்கிறேன். என்னன்னு சொன்னால் நிறைய எல்லாமே எல்லா ஐட்டத்துலேயும் வாங்குவோம் தான் போனது. என்னன்னு சொல்கிறேன், மண் மண் மண்ணால் செஞ்ச ஜொக்கு, மற்ற வந்து செம்பு எல்லாமே வாங்குவோம் தான் போனேன். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெல்லாவில வந்து எல்லாமே இல்லை. இருக்கிற வந்து நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஒரு சில பொருட்கள் வந்து இல்லை, ஒரு சில பொருட்கள் மட்டும் தான் இருக்குது. இப்போ வந்து கட்டாயம் ஒரு ரெண்டு மூணு நாள் நாங்கள் வந்து யாழ்ப்பாணமோ வவுனியா போய்க்க வந்து மண்ணால் செஞ்ச முழுக்க வந்து வாங்கி கொண்டு வருவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு குட்டி பானை வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு. நாங்கள் வந்து வளமையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பு வந்து கல்லுல தான் வச்சு சமைக்கிறது. ஆனா இந்த அடுப்புன்னு சொன்னா இப்படி எல்லா பக்கம் இப்போ சரியான காத்து காலம் கூட எல்லா பக்கமும் காத்து வந்து அடுப்பை வந்து எரிக்க விடாது. அதனால வந்து நாங்க இந்த பக்கம் மட்டும் ஒரு பக்கம் மட்டும் புறக வச்சு கல்லுல வந்து மூணு பக்கம் வைக்கணும். இதுக்கு வந்து ஒரு பக்கம் மட்டும் புறக வச்சு சமைச்சோம்னு சொன்னா சரி. இந்த அடுப்பு ஒன்று வாங்கியிருக்கிறோம், மண்ணால செஞ்ச அடுப்பு ஒன்று வாங்கி வச்சிருக்கிறோம். பாத்தீங்களா, நல்ல பாரம் அடுப்பு. ஓகே, அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இது இது வந்து தோசை கல்லு மாதிரி. தோசை கல்லுன்னா சொன்னேன் என்ன தோசை கல்லு. ஆனா இதுல வந்து என்னன்னு சொல்றேன், இது வந்து நான் சாப்பாடு பிளேட் மாதிரி பாவிக்கிறதுக்காக இதுல வந்து ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல வந்து சமைச்சு போட்டு இதுக்கு வந்து சாப்பாடை போட்டுட்டு சாப்பிடறதுக்காக. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மூடி, பெரிய தாச்சிர மூடி. மற்ற காட்டுவோம். மற்ற வந்து ஒரு சின்ன தாச்சி ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது வந்து சின்ன ஏதாவது வெள்ளைக்கறி அப்படி ஏதாவது வைக்கிறதுக்காக. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு இது வந்து தாச்சி மாதிரியா இல்லாட்டி சட்டியா என்னன்னு தெரியல, இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கு. இது வந்து ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு ஏதாவது தேவைப்படும். இது வந்து நான் அடுப்புல வைக்கிறதுக்காக வாங்கல, ஏதாவது க மரக்கறிகள் வெட்டி வைக்கிறதுக்கு அப்படியா வைக்கும் வந்து இதை வாங்கி வச்சிருக்கேன். மற்ற வந்து பெரிய அடுப்பு, பெரிய சட்டி. ஏன் இதான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களை விட்ட வந்து வளமையாக வந்து எப்பயாவது இருந்துட்டு தான் நாங்க மட்டும் என்ன சொல்றது கொஞ்சம் பேர் இருப்போம். இல்லாட்டி வந்து வளமையா வந்து அக்காக்களோ இல்லாட்டி யாருண்டாலும் வந்து மாமியாக்களோ யாருண்டாலும் பார்த்தீங்கன்னா வளமையா வந்து கூட தான் நாங்க வந்து சமைக்கிறோம். அதால வந்து பெரிய சட்டி வாங்கி வச்சிருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆக பெரிய சட்டி. இன்னும் நிறைய பேர் வந்து மண் சட்டியில சமைக்கணும்னு சொன்னா இதுக்குள்ள வந்து கறி, மீன் கறியோ இறைச்சி கறியோ இல்லாட்டி என்ன கறியினாலும் நிறைய வைக்கிறோம்னு சொன்னா இதுக்குள்ள வந்து வைக்கிறதுக்காக இது வாங்கி வச்சிருக்கோம். இவ்வளவு தான். மற்ற வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு அகப்பை வாங்கி வச்சிருக்கோம். வந்து இவ்வளவு தான் நாங்கள் வந்து வாங்கி வச்சிருக்கிறோம். ஆனால் வந்து அந்த கடையில நாங்கள் வீடியோ எடுத்துட்டு வந்தாங்க. அந்த கடையில வந்து வேறு பொருட்கள் வந்து இல்லை. அதனால வந்து இன்னும் நிறைய மண் பானை சட்டிகள் எல்லாம் வாங்கணும். அது வந்து நாங்கள் இப்போ போகைக்க வந்து வாங்கி கொண்டு வருவோம். ஓகே, இதை இப்போ வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னா இதை வந்து இப்படியே சமைக்க இயலாது. மண் சட்டி பானைக்கண்டு ஒரு என்ன செய்யணும்ன்ற ஒரு இது இருக்கு. என்னன்னு சொன்னா இப்போ வாங்கின உடனே இதை வந்து கழுவி போட்டு அடுப்புல வச்சு சமைக்க இயலாது. இதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா நல்ல வடிவா கழுவி போட்டு ஒரு தண்ணியை அப்படியே இந்த சட்டியை வந்து மூழ்கிற அளவுக்கு அப்படியே தண்ணியை வந்து ஒரு ஒரு நாள் ஃபுல்லா வந்து நாங்க வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இதை வந்து ஊற விடணும். ஊற விட்டுட்டு அடுத்த நாள் என்ன செய்யணும்னு சொன்னா எங்களை சோறு வடிக்கிற கஞ்சி வடிக்கிற தண்ணி இல்லாட்டி சோ அரிசி கழுவுற தண்ணி அதெல்லாத்தையும் வந்து ஊற விட்டுட்டு இதை வந்து வடிவா கழுவி எடுக்கணும். அதுக்கு பிறகு வந்து நாங்க வந்து இதுல வந்து சமைக்கலாம். இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா இவ்வளத்தையுமே வந்து நல்ல வடிவா ஒரு பெரிய ஒரு பாத்திரத்துக்கு போட்டு இவ்வளத்தையும் வந்து நாங்க ஊற விடுவோம். ஊற விட்டு வந்து இதை வந்து நல்லா சமைக்கக்கூடிய அளவுக்கு வந்து தேய்ச்சி எடுப்போம். ஓகே ஓகே நாங்க இப்ப கடைக்கு போய் கொண்டு
ஓ, எடுக்கிறீங்களா படம்? அதுக்கு என்ன சேர்ந்து எடுத்தாரு? என்ன என்ன பண்றது, என்ன பண்றது?
இந்த சட்டி என்னோடங்க பெரிய சட்டி இந்த இருக்குது இதில்.
ஆக பெருசாப்பா, ஆக பெருசு
ஓ பெருசு ஒன்று எடுங்க. ஆ பெருசு ஒன்று. ஆ இறைச்சி அதில் காய்ச்சிங்க.
எடுங்க, எடுங்க.
ஓ அந்த பானை
கொடுங்க, நான் எடுத்து தரேன். மாமா எடுக்க வர.
அதான் பயமா
இந்தாங்க.
என்ன கறிக்கா இல்ல பாலுக்கா?
இதில் எல்லாம் உடைக்கணும், பார்த்து அடிக்கணும்.
கறிக்கு கறி நிறைய எடுக்கிறோம்.
பெருசு சின்ன எடுக்கட்டும், எடுக்கட்டும்.
விலை எவ்வளவு?
எடுங்க நிறைய.
அதான் இருக்க போறோம். எவ்வளோ விலையை சொல்லுங்க,
எடுக்க போகிறேன்
எடுத்து வச்சா தான் நான் எல்லாம் முதலா சொல்லுவோம்.
ஆமாம். அது முந்நூற்றம்பது ரூபா சொன்னேன் நான். பெருசு குறாச்சி சொல்லிட்டேன். இது இருநூற்றம்பது ரூபா, இருநூற்றி எழுபது, இருநூற்றி இருநூற்றி ஐம்பது ரூபா சொல்லியிருக்கு.
சரி, நீங்கள் எடுங்க, நான் எல்லாம்
சரி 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 எடுங்க.
பார்த்து போடுங்க விலையை.
வேறம்மா என்ன வேணும் பாரு, எடுங்க.
வேற கோப்பையில அப்படியா?
எந்த மாதிரி கோப்பு?
மூடியா?
ஆ மூடிக்கலாம்.
இது மூடிதானே?
ஓ அது பெரிய மூடி, அந்த பெரிய சட்டிக்கு சரி வேறு போடாது பாருங்க. பெரிய சட்டிக்கு கீழே.
ம் அப்படியே வச்சு மூடுங்க. சரி, அளவு தெரியும்.
சரிம்மா.
ம்
ஆ சரி சரி.
அப்ப சின்ன சட்டிக்கு மூடி
சின்ன சட்டிக்கு மூடியா? இதுக்குரிய மூடி எல்லாமே
சட்டியப்பம் வைக்க கீச்சட்டி கீழே அடுக்கடுக்குடி இப்படி வைக்கணும்.
எல்லாத்துக்கும் போகணுமா மூடி தங்கச்சி?
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் மேடம்.
வேணாம் தானே? ஆ சரி, அதுக்கு சரி அம்மா.
ஆ எவ்வளோ மூடி?
அது
இது இதுக்கு சரி, அது மடுக்கிறேன்டா.
எல்லாத்தையும்
இதுதான் இதுக்கு சரி. அது மடுக்க போறீங்களா?
ஒன்று காணும், ஒரு மூடி காணும்.
அதானோ
மண்கோப்பை இல்லை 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 இதில் இல்லை இல்லை.
மண் கோப்பை இருக்குதான் இல்லை எங்கள்கிட்ட பாருங்க ரொட்டி கோப்பை தான்.
ஆ மண் கோப்பைன்றது அது இங்கே அது
டிஷ், அந்த டிஷ்ஷெல்லாம் எங்க அந்த அந்த டிஷ்ஷெல்லாம் சாப்பிடலாம். நாங்களும் அதில் சாப்பிட்றோம். நாங்கள் அந்த வேண்டியது என்ன
எந்த விஷயமா வேண்டிச்சு எல்லாமே. அடுப்பம்மா உங்களுக்கு ஒரு அறநூறுரூவா போட்டு தரேன். அறுநூற்றம்பது அறநூறுவா போடுறாங்க.
விலை விலையா சொல்றீங்க.
சரியா? சரி எடுங்க. அஞ்சூற்றி ஐம்பது ரூபா போடுறோம். அம்மா என்ன விலை சொல்கிறாங்க?
நல்ல அடுப்பா எடுத்தாங்கண்ணா.
நல்லா இருப்பா.
ஆ
இது கணக்கு இதுவும் பெருசுதான்.
சரி மேடம்.
இதை போய் நம்ம கிட்ட. ஆ சரி, அதை எடுங்க.
காலம் தொக்கம் கேன் பேக்கு விலை கேட்குறீங்களா?
அதுதான் அம்மா.
காலம் எனக்கு விலை இல்லை.
இந்த சட்டி இந்த இதானா?
ஆயிரத்தி எண்ணூறுக்கு உள்ளதை நான் ஆயிரத்தி நானூறுக்கு தரலாம்னு சொன்னார்.
ஆ சரி,
ஆ
இதை பேர் அடிப்பில்லை.
இந்த அதுதான் இல்லை மூடி
ஓ மூடி
அதான் கோப்பையா? கோப்பை இது கோப்பையில் ரொட்டி
கோப்பை இல்லை.
ரொட்டி தட்டா இது.
கிட்டத்தட்ட நான் கோப்பை மாதிரி பாவிக்கிறேன்.
எவ்வளோ இது?
அது முந்நூற்றம்பது. ம்
என்ன எங்களுக்கு முந்நூற்றம்பது சொல்றீங்க நீங்க? ஒன்றா இருக்கு.
இருக்கு. கவனமா இதை பாவிச்சா தான் பிள்ளைங்க பொறுமதி.
கூட அடுங்க கொஞ்சம் அதில் கொள்கிறாங்க ரெண்டு பேர்.
சட்டி வானையில் மண் சட்டி வானையில் சமைச்சா தான்.
இதுல என்ன பண்ணுவாங்க தெரியுமான விலையை குறைச்சி போடுங்க. நீங்க விலை சொன்னாங்க. அப்ப இவ்வளவு என்ன இருக்கா? ஜொப்புகள் அப்படி ஒண்ணும் இல்லையா?
மண் கொப்பை
ஆ
மண் கொப்பை
இது நானூற்றம்பது நானூறு, இது முந்நூற்றம்பது முந்நூறு, எல்லாம் குறைச்சி தான் போகிறோம். ஒரு வாரம் இது நானூறு, இது முந்நூறு, நூறு, இது இருநூற்றம்பது.
எழுதுன்னா இல்லை கூட மாதிரி.
இல்லை, நான் நல்லா குறைச்சி தான் சொல்றேன்.
இதை முந்நூற்றம்பது ரூபா சொன்னா முந்நூறுரூவா போடுறான்.
ஓகே, இது எல்லாம் வாங்கியாச்சு. இது வந்து அஸ்மிக்கு வாங்குறோம் விளையாடுறதுக்கு. அஸ்மி விளையாடுறதுக்கு அடுப்பு பானை எல்லாம். ஓகே, நீ அடுக்க கேடுங்க,
நாலு மூணு ஏழு வைங்க.
ஆ,
ஏழு ரெண்டு ஒன்பதரை.
இதில்
அது இருநூற்றம்பது.
குறைச்சி போடுங்க.
உண்மையாக குறைச்சி தான் சொல்லுவோம்.
ரெண்டு அந்த ரொட்டி சட்டி,
அதை இதை வைங்க.
மற்ற இது
அது முந்நூற்றம்பது முந்நூறு போடுவோம். அப்போ இருநூற்றம்பது முந்நூறு அஞ்சூற்றம்பது.
சின்ன பானை பானை.
சின்ன பானை முந்நூற்றம்பது இருநூற்றம்பது போடுவோம்.
சரி,
இது
மற்ற கடைசியாக வச்சது என்னய்யா?
அது கடைசியாக வச்சது இந்த ரொட்டி.
சரி, அதுவும் எழுநூறு, அதுவும்.
அந்த சின்ன சட்டி வாங்க. இது
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வாங்கின இந்த சின்ன சட்டி பானையில் வந்து அஸ்மிக்கு வந்து அஸ்மியை வந்து சமைக்க விட்டுருக்கோம். என்ன அஸ்மி?
ஓ
என்ன ஏன் சமைக்க விட்டுருக்கு? சமைக்க வேண்டி இங்கே சுவேசம் தான் நல்லா அடுப்பெல்லாம் மூட்டி இதில் கொடுத்துருக்குறேன். இதில் கொஞ்சம் அரிசியும் எடுத்து கொடுத்துருக்குறோம். இதை வந்து சும்மா சமைக்கட்டுமண்டு.
ஆ ஆ நிறைய அடைஞ்சிங்கன்னா இருக்காது.
இங்கே இஞ்சால வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்குது. அவ இந்த விளையாட்டு ப பொருட்களை பாருங்க, பானையில எல்லாம்.
போதும் போதுங்க, அப்போ தான் எரியும்.
இந்த லட்சுமியை பாருங்க. ஓகே, வந்து கொடுத்துருக்குது. ஆள் இருந்து விளையாடட்டும்.
அப்பா இப்போ கோச்சிக்காப்பா. ஆ
அடுப்பு எரியவே இல்லை, கொதிச்சிட்டு நாளைக்கு போவா சட்டி.
தண்ணி கொதி. ஓகே ஓகே, இப்போ வந்து சட்டியில் வந்து இந்த வாளிக்க போட்டு தண்ணியை ஊற்றி வைப்போம்.
எனக்குள்ள போற எனக்குள்ள போற சித்தப்பா எனக்குள்ள போற இதுக்குள்ளையா இதுக்குள்ளையா போற போற உனக்கா.
என்னது? ஆ போட வேணாம். அது
ஓகே, இப்போ இதுக்குள்ள தண்ணி ஊற்றி வைங்க.
அது மூடி
தொங்
ஓகே, காணுமா மூடி வைக்க?
மூடி மூடி வைக்கலாம்.
தொங் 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 தொங்
இதை வந்து என்ன செய்வோம்டா, அப்படியே தண்ணியை ஃபுல்லாக நிரப்பி ஊற விடுவோம்.
ஐயோ பட்டிட்டானே.
ஆ நின்று ஆ
ஓகே, இது ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி விடுவோம்.
குண்டானே சிக்கிட்டாங்க குண்டானே.
ஏன் தண்ணி?
அவரோட போடலாம். ம்,
ஓ வாரம் வாரன் வாரன்.
ஓகே, இது வந்து நல்லா அப்படியே ஊறட்டும் தண்ணியில. நீங்கள்
நல்ல பாரு ரெண்டு பூரு.
வந்து இப்போ மண் சட்டி பானையெல்லாம் வாங்கி கொண்டு வந்துட்டேன். என்னன்னு சொல்றது, எல்லாம் வாங்கி கொண்டு வந்து ஊற விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி எங்களோட வேலையை நாங்கள் பார்க்குற மாதிரி அம்மா அப்பா தங்களோட வேலையை பார்த்து கொண்டிருக்கோம். என்ன பார்க்கணும்னு சொன்னால் தோட்ட தோட்ட வேலை, அவங்களோட வேலை தோட்ட வேலை. இப்போ தோட்ட வேலையை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. ஒரு பக்கம் அம்மா அப்பா பாத்தி பிடிச்சி கொண்டு வர, அங்கால வந்து அம்மாவும் இன்னொரு அக்கா வந்து வெங்காயம் நட்டு கொண்டு இருக்கணும். நம்ம அங்கே போய் பார்க்க இப்படி நாங்கள் சென்று வெங்காயத்தை நட்டு பேருக்கு நட்டுட்டு வருவோம். என்ன தோட்டத்துக்கு பாட்டா போட வேணாம் முடியும். அப்போ பாட்டா கழட்டி வச்சுட்டு போவோம். வாங்க. பாத்தியில தான் நடுறதா?
இல்லை இல்லை வழியில்
பாத்திக்குள்ளையா வெளியில? என்னப்பா கதைக்கிறீங்க?
சடையை மடிச்சு கட்டிட்டு நட்டு பார்க்கணும். அங்கே
சடை சட்டையப்பா, சடைய இல்ல சட்டைய.
சட்டையை மடிச்சு கட்டுங்க.
இதுக்குள்ளே நட்டுக்கிறீங்க.
அங்கே இருந்தால் நட்டு கொண்டு வரீங்க நம்ம கடையில் தண்ணி வச்சு.
இதுக்கு என்ன நடலையா? அப்ப இங்க வெங்காயம் கிடக்கு.
அது முதல் நட்டது, முதல் இருந்த வெங்காயம்.
ஆ பாருங்க உங்களோட வேலைக்கார அக்கா அம்மா என்னது மின்னலு என்று பேர் வைக்கலாம் வாக்கு. வேலைண்டாவே அவாதான் பேர் போனால், எங்களோட சின்ன பிள்ளையக்கா வேலைக்கு பேர் போனால் மின்னல் வேகத்துல வந்து. அதே மாதிரி அவர்கிட்ட ஹஸ்பண்டும் அப்படிதான், சண்முகன் சொல்றது. அவர் வந்து எல்லா வேலையுமே வந்து ஓ நல்லா செய்யக்கூடிய ஆட்கள்.
கட்டித்தனமானாக்கா
இந்த என்னன்னு சொல்றது, வேலைக்கு கூப்பிட்டுட்டு மன கஷ்டம் சில பேருக்கு வந்து இருக்கும், என்னடா வேலை செய்யாம பொழுத கழிக்கிறாங்கன்ற மாதிரி. ஏன்னா இவங்கள வேலைக்கு கூப்பிட்டா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மின்னல் வேகத்துல மழை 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 மழைன்னு இவங்களை தான் வேலையை கூப்பிடணும்னு சொல்ற அளவுக்கு அவங்க வந்து வேலை செய்வாங்க. ஓகே வாங்க, வெங்காயம் நடுறாங்க பாப்போம்.
கொடுக்குற சம்பளத்துக்கு கூடுதலாக வேலை செய்யும்.
வேலை செய்வாங்க, கூடுதலா வேலை செய்வாங்க. ஓகே.
தங்களோட சொந்த வேலை மாதிரி செய்யணும். அதான்
ஓ தங்கட வீட்டு வேலை மாதிரி தான் எல்லா எந்த இடத்துக்கு போனாலும் வந்து தங்கட வீட்டு வேலை மாதிரி தான் எல்லாமே செய்யறது உண்மையிலேயுமே. ஆனா என்னன்னு சொல்றது, ம் அதுதான்.
இருக்கணும். தங்களோட வேலை மாதிரி செய்யணும்.
அங்க வெங்காயம் எடுத்து கொண்டு வர எடுத்து கொண்டு வர இஞ்சாலையெல்லாம் நட்டுட்டு நம்ம இஞ்சால அங்கால அவளை பார்த்து நட்டுட்டு
ம்.
வச்சு கதைக்கும் என்ன
அங்கால அம்மா நட்டு கொண்டு இருக்கிறா. நீங்க வர மாட்டீங்க வாங்க, நான் போயிடுறேன்.
நீங்களும் கொஞ்சம் நட்டு பாருங்க.
அதான் நடுவேன். ஒரு பாத்தி நான் நடுறேன் சரியா? அங்க வேற சின்ன பிள்ளைய எவ்வளவு வேகமா பாத்தீங்க, எவ்வளவு வேகமா நட்டு கொண்டு இருக்கிறாங்களா ரெண்டு. என்னம்மா? ஆமா நட்டு தாரதா உங்களுக்கு? எவ்வளவு சம்பளம் தருவீங்க?
அவரை தான் கேட்கணும் முதலாளி.
முதலாளியா கேட்கணும். ஆனா இந்த டைம் ஓகேவா இருக்குது உண்மையா வந்து என்ன சொல்ற, இந்த ஒரு டைம் வெயில் இல்லாம ஓகேவா இருக்கு. வெயிலுக்குள்ள என்னதான் நான் நானுமே வந்து வேலை செய்யக்கூடிய ஆளா இருந்தாலும் உண்மையா தோட்ட வேலைன்றது பயங்கர கஷ்டம். வெயிலுக்கு இந்த வெயிலுக்கு நிக்கிறதே பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும். அதுக்குள்ளேயும் இப்படி தோட்ட வேலை செய்யறாங்க உண்மையா பாவம். தோட்ட வேலை மிஷன் வேலை செய்யறாங்க சத்தியமா பாவம்.
மின்னல் மின்னல் வேகத்துல வெங்காயம் நட்டு கொண்டிருக்கா. இந்த வெங்காயம் என்ன சும்மா அப்படி எட்டு நட்டு சரியா?
ம் வைக்கிறதானே சரிங்க. அடுத்த கட்டம் என்ன செய்வாங்க, வெங்காயத்தை இப்படி இந்த இடத்துல இப்படி
ஆ அந்த முக்கோணம் மாதிரியா?
முக்கோணி மாதிரி தானே வருது. ஆ அப்படி வந்தால் தான் வெங்காயம் விழும்.
ஓகே ஓகே. இனி இப்படி என்ன
இதெல்லாம் நாங்கள் பழகி வரையில பழகி இருக்கோம்.
இப்படி ஏதோ ஒரு ஆள் உங்களுக்கு சொல்லித்தானே தந்து பண்ணுவீங்க. என்ன ரெண்டா பிரிச்சு போட வைக்கிறீங்க?
அதை பிரிங்க வெங்காயத்தை தனித்தனி.
ஆ ஓகே, இப்படி எடுங்க போட்டு. ஓகே, இப்போ வெங்காயம் நட்டு கொண்டு இருக்கணும். அவங்க வந்து நடட்டும். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். உண்மையாக அம்மாக்கள் வேலை செஞ்சோன்னு இருக்கிறாங்க. என்னென்னா உண்மையாக இன்றைக்கு பெரிய ஒரு சந்தோஷம். உண்மையாக என்ற நாள் வந்து நல்ல சந்தோஷமாக அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வீடியோ தொடக்கத்திலேயே வந்து சொல்லியிருந்தான், அவ்வளோ ஒரு சந்தோஷமான நாளாக வந்து அமைஞ்சுது. எல்லாருமே என்னைய வந்து என்னன்னு சொல்கிறேன் விஷ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த அவங்களோட விஷஸ் எல்லாத்தையும் கேட்க ஒரு தனிப்பட்ட ஒரு நல்ல ஒரு என்னன்னு சொல்கிறது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது. விடிய காலமே வந்து அப்படியான வாழ்த்துக்களை கேட்க வந்து நல்ல ஒரு சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுபேசன் இன்றைக்கு எனக்கு என்னன்னு சொல்கிறது மண் சட்டி பானையில வாங்கி தந்து சுபேசன் என்ன நினைச்சிருந்தா இவ்வளோ நாளும் ஏதோ தையல் வேலை அந்த வேலை இந்த வேலை ஓடி தெரிஞ்சவனே ஏதோ சமைக்கிற சா சட்டி பானையை வாங்கி கொடுத்தனாலும் தனக்கு நீ எவ்வளோ நாள் நல்ல சாப்பாடு செஞ்சு தட்டு நினைச்சிருக்கு போலடாக்கு வடிவா மண் சட்டி பானையெல்லாம் தந்திருக்கேன். இனிமேல் வந்து உண்மையாக வந்து என்னன்னு சொல்கிறோம் நல்ல வடிவாக சமைச்சு வடிவாக சாப்பிடுவோம். அந்த வீடியோக்களை நீங்கள் வந்து பாருங்கள். உண்மையாக சுபேசனுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு இதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன்.
நீங்கள் ஒரு நாள் சமைச்சிங்கன்னா நாங்கள் ஒரு பத்து பாசரம் ஓட எடுத்து அதை சமைச்சு கொடுப்போம்.
உண்மையாவா?
ஓ
யாருக்கு பத்து பார்சல் ஆர்டர் எடுத்து தர போறீங்க?
ஆ வேலை செய்கிற ஆக்களுக்கு வேண்டி கொடுப்போம்.
உண்மையாவா?
ஓ
அப்போ கடையில் எவ்வளோ பார்சல்?
ரொம்ப தெரியும் தானே, நீங்கள் தான் கடையில் கூடுதல் சாப்பாடு கொடுக்குறீங்க.
கடையில் வந்து முந்நூறுரூவா பார்சல்னா நான் கட்டி தந்தா அஞ்சூறுரூவா.
அப்படியே செய்யாது, கடையை விட குறைச்சிட்டாங்க, கடையை விட குறைச்சிட்டாங்க.
அப்போ ஆ கடையை விட குறைச்சி தரதா?
ஓ
அப்போ நீங்கள் சமைச்சு கொடுங்கம்மா. நான் சமைக்கிற சாப்பாடு டேஸ்டால இருக்குது.
அது பேச என்னன்னா வீடுகளில் வந்து அப்படித்தாங்கம்மா குறைச்சி கொடுக்குற சாப்பாடு.
இப்போ கடை சாப்பாடு வந்து டேஸ்ட் இல்லையம்மா. நான் வந்து நல்ல டேஸ்டாக சமைக்கிறதால அவங்க அஞ்சூறுல ஆயிரம் ரூபா தந்தாலும் அதுக்கு என்னன்னு சொல்றது.
அவங்க மனசாட்சிப்படி அவங்க பிரியாணி போட்டிருக்காங்க. என்ன பா பிரியாணி அஞ்சூறு ரூபா தானே? ஆ ஆமாப்பா.
நான் சும்மா வாசம் சின்ன பிள்ளையாக்கா. ஓகே பயந்துருப்பா சின்ன பிள்ளையாக்கா, என்னடா இந்த பிள்ளை தான் சமைச்ச சாப்பாடு ஆயிரம் ரூபா சொல்லுவேன்னு சொல்லி பாப்பா.
ம்
உண்மையாக வந்து என்னன்னு சொல்கிறேன் சுவேசன் எனக்கு இன்னொரு வேலை செஞ்சது, எனக்கு இன்னொரு பரிசாக வந்து ஒரு வேலை செஞ்சு தரோம். நீங்கள் என்ன வேலை சொல்லுங்க பாப்பா?
ஓமன்ட்டு சொன்னா ஓட தந்தா நாங்கள்
என்ன சொல்லுங்க.
என்ன வேலை சொல்லுங்க பாப்பா? இந்த வீடை முதல்ல திருத்தி தாங்க, இந்த வீடை வடிவாக கட்டி முடிச்சுதாங்க. இன்றைக்கும் ஒரு ஆள் கேட்டது வீடு தொடங்கி நீங்கள் காண வீடை என் இடையில விட்ட நீங்கன்ற ஒரு ஆள் கேட்டது. ஆனால் எனக்கு வடிவா அந்த சின்ன சின்ன பிள்ளையாக்கா சிவர் வச்சு தர மாட்டீங்களா?
வச்சு தரீங்களா? அந்த சின்ன பிள்ளைய கவோமாம் சிவர் வச்சு தருவாம். அப்போ எனக்கு எனக்கு இந்த மாதம் இல்லாட்டி வார மாதம் ஏழாம் மாதத்துக்குள்ளே எனக்கு இந்த வீடை சிவர் வச்சு தந்தீங்கன்னா நல்ல சரியா? ஓகே, அந்த வேலையும் எனக்கு பார்த்து தந்தீங்கன்னா உண்மையாக எனக்கு அந்த வீட்டில் ஒரு நல்ல வடிவ அந்த மண் வீட்டில் வடிவாக சமைச்சு சாப்பிட்டு வடிவாக இருக்கணும்ன்ற ஒரு ஆசை இருக்குது. அதை பார்ப்போம். வார மாதம் வடிவா சிவரெல்லாம் வச்சு வடிவாக கட்டி எழுப்புவோம். அது அந்த எங்களோட வேலையில் வந்து என்னன்னு சொல்கிறோம், இதை தொடங்கி நாங்கள் தொடங்கிக்க வந்து டக்குன்னு எங்களுக்கு சில பல வேலைகள் இஞ்சால வந்து எங்களோட முக்கியமான வேலைகள் வந்தோடனே இதை விட்டுட்டேன். ஆனால் இதையுமே வந்து கைவிடாமல் செய்யணும். என்ன என்னன்னு சொல்கிறது, டைம் இல்லாத காரணத்தால் வந்து இதையும் செய்யலை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நாளும் தையல் மற்ற வந்து கடை அப்படி இப்படின்னு சொல்லி ஓடி போய் கொஞ்சம் ஓஞ்சி போயிருக்கிறேன். தையல் ஃபுல்லாக வந்து படித்து முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சுது. இனி வந்து ஆனால் இப்போ ஓஞ்சி இருக்கிறன்றல இனித்தான் எனக்கு வந்து ஓட்டம் ஆரம்பிக்க போகுது. இது என்ன சொல்கிறது, இந்த வருஷம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் இருக்கிற மிச்ச வேலையில அதை முடிச்சுட்டு வார வருஷத்துலேருந்து எல்லாத்தையும் திருப்பி வந்து ஓட்டம் தொடங்கும். ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இன்றைய நாள் நல்ல சந்தோஷமான நாளாக இருந்தது. வாழ்த்தி எல்லாருக்குமே வந்து நன்றி நன்றி நன்றி. நீங்கள் வந்து என்னை உற்சாகப்படுத்த வந்து நான் இன் என்னன்னு சொல்கிறது மென்மேலும் வளர்ந்து கொண்டு போவேன். இப்போ நீங்கள் இல்லாட்டி நான் இல்லைன்ற மாதிரி தான் உண்மையாக என்னன்னு சொல்கிறது. நீங்களுமே வந்து என்னை ஊக்குவிக்கிற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுற மற்ற வந்து அது இன்னும் சில பேர் வந்து சொல்கிற கருத்து வந்து அந்த என்னை இன்னுமே வந்து மேலே ஏற்றி கொண்டு தான் போகுது. அதே மாதிரி என்னை சுற்றி இருக்க என் ஃபேமிலி அவங்களும் வந்து இவ்வளோ சப்போர்ட் இருந்த இவங்க ஃபேமிலியில் சப்போர்ட் இருந்தபடியாக தான் நான் இந்த இந்த அளவுக்கு வந்து நிற்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தனியான்னு சொன்னால் உண்மையாக சரியான கஷ்டமாக இருக்கும். பிள்ளைய பார்க்கணும், பள்ளிக்கூடம் அனுப்பணும், அந்த மாதிரி என் அம்மா மாமி எல்லாருமே அந்த சப்போர்ட் பண்ணுறபடியாக கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா எல்லா சப்போர்ட்டுமே என்னன்னு சொல்கிறது, எந்த வேலையை முழுக்க வந்து அஸ்மிக்கு அம்மாவாக இருந்து எல்லாமே செய்கிறது வந்து அம்மா தான். அது வந்து பெரிய ஒரு சப்போர்ட். அப்படி என்னுடைய ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறபடியாக தான் நான் வந்து இந்த அளவுக்கு இருக்கிறேன். இதையும் விட உயர்வு நான் அவங்களோட சப்போர்ட்டோட வந்து. ஓகே, அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.